ஏங்க, நான் உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்பேன், ஓகேவா?
ம் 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 சொல்றேன்.
நீங்க எனக்கு அதுக்கு பதில் சொல்லணும்.
அதுக்கு முன்னாடி hi friends, welcome to English Arattai.
Hi friends, welcome to English Arattai.
என்ன?
First one, did Senthil have that ice cream?
No, he didn't. Senthil's mom stopped him from having that ice cream.
இந்த கான்வர்சேஷனில் நான் செந்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டானா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவர் இல்லை, அவன் சாப்பிடல, செந்திலோட அம்மா அவனை சாப்பிட விடாமல் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. To stop someone from doing something அப்படின்னா ஒருத்தரை ஒரு செயலை செய்ய விடாமல் தடுக்கிறது.
Has a project been completed?
No, Ramya threw a wrench into our project at the last minute.
Oh.
இந்த கான்வர்சேஷனில் நான் ப்ராஜெக்ட் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவர் இல்லை, கடைசி நேரத்தில் வேணும்னே ரம்யா நம்ம ப்ராஜெக்டை கெடுத்து விட்டுட்டா அப்படின்னு சொல்கிறாரு. Throw a wrench into something அப்படின்னா ஒரு திட்டத்தை வேணும்னே கெடுக்கிறது. To deliberately spoil or disrupt a plan.
Did you really steal the money?
No, I didn't steal the money. Someone set me up.
இப்போ கேட்ட இந்த கான்வர்சேஷனில் நான் நீங்கள் உண்மையிலேயே அந்த பணத்தை திருடுனீங்களா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவர் இல்லை, நான் அந்த பணத்தை திருடலை, நான் தான் திருடினேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை யாரோ வேணும்னே உருவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. செட் சம் ஒன் அப் அப்படின்னா ஒருத்தரை ஏமாற்றி ஏதாவது செய்ய வைக்கிறது, இல்லைன்னா அவர் குத்தம் செஞ்சிட்டாரு அப்படின்னு எல்லார்கிட்டையும் காட்டுறது, அதாவது ஒரு சீனை கிரியேட் பண்ணுறது. To trick someone in order to make them do something or make them appear guilty.
You got the promotion, right?
No, just before promotion, they pulled the rug out from under me.
Oh.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த கான்வர்சேஷனில் நான் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருச்சு தானே அப்படின்னு சந்தோஷமாக கேட்குறேன். அதுக்கு அவர் இல்லை, ப்ரமோஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்தி எனக்கு ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. Pull the rug out from under someone அப்படின்னா திடீர்னு ஆதரவை, அதாவது சப்போர்ட்டை நிறுத்தி தோல்வியை ஏற்படுத்துறது. To suddenly take away support and cause failure.
How did the meeting go?
It was awful. One of my team members stirred the pot during the meeting.
இந்த கான்வர்சேஷனில் மீட்டிங் எப்படி போச்சு அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவர் மோசமாக போச்சு, என்னோட டீம் மெம்பர்ஸில் ஒருத்தர் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்டர் த பாட் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் இல்லைனா பதற்றத்தை ஏற்படுத்துறது. To cause unnecessary problems or tension.
Shall we go out this evening?
I'm sorry, I have some work to do.
You always rain on my parade.
இந்த கான்வர்சேஷனில் இன்னைக்கு ஈவினிங் வெளியில் போகலாமா அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவர் இல்லை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நான் நீங்கள் எப்போவுமே என் விருப்பத்தை ஸ்பாயில் பண்ணுறீங்க அப்படின்னு வருத்தப்படுறேன். ரெயின் ஆன் சம்ஒன்ஸ் பரேட் அப்படின்னா ஒருத்தருடைய வெற்றியவோ இல்லை திட்டங்களையோ இல்லை விருப்பத்தையோ கெடுக்கிறது. To spoil someone's success or plans or desire.
Is your senior happy?
No, he isn't.
Why?
Some of my colleagues are trying to bring him down.
Oh.
இந்த கான்வர்சேஷனில் உங்கள் சீனியர் சந்தோஷமாக இருக்காரான்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவர் இல்லை, என் கூட வேலை செய்கிறவங்களில் சில பேர் அவரை அதிகாரத்திலிருந்து இறக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பிரிங் சம் ஒன் டவுன் அப்படின்னா ஒருத்தரை தோல்வி அடைய செய்யறது, இல்லைன்னா அதிகாரத்தை இழக்க செய்யறது. To cause someone to fail or lose power.
Kamala is a real stupid.
Yes, if she keeps talking stupid, she will shoot herself in the foot.
True.
இப்போ கேட்ட இந்த கான்வர்சேஷனில் நிஜமாவே கமலா ஒரு முட்டாள் அப்படின்னு என்னோட அபிப்பிராயத்தை தெரிவிக்கிறேன். அதுக்கு அவரும் ஆமாம், அவ முட்டாள்தனமாக பேசிக்கிட்டே இருந்தான்னா அவளுக்கு அவளே ஆப்பு வச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. Shoot yourself in the foot அப்படின்னா முட்டாள்தனமாக ஒன்று செய்யறது மூலியமாவோ இல்லை சொல்கிறது மூலியமாவோ நமக்கு நாமே பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறது. அதாவது சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது, இல்லைன்னா நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிறது. To cause trouble for yourself because of doing or saying something stupid.
Why are you dull?
I trusted him a lot, but he backstabbed me.
இந்த கான்வர்சேஷனில் நீங்கள் ஏன் டல்லாக இருக்கீங்கன்னு நான் கேட்க, அதுக்கு அவர் நான் அவனை ரொம்ப நம்பினேன், ஆனால் அவன் என் முதுகில் குத்திட்டான் அப்படின்னு சொல்கிறாரு.
Backstab someone அப்படின்னா மற்றவங்க கிட்ட ஒருத்தரை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அவரோட பேரை கெடுக்கிறது. To say harmful or unpleasant things about a person when they are not present.
Did you know the police arrested the gang?
Yes, one of the gang members sold them out to the police.
இப்போ கேட்ட இந்த கான்வர்சேஷனில் அந்த கூட்டத்தை கைது பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு அவர் ஆமாம் தெரியும், அந்த கும்பலை சேர்ந்த ஒருத்தன் அவன் கூட்டத்தை பற்றி தன்னோட தனிப்பட்ட லாபத்துக்காக போலீஸ்கிட்ட காட்டி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. செல் சம்ஒன் அவுட் அப்படின்னா தனிப்பட்ட லாபத்துக்காக விசுவாசமாக இல்லாமல் கொடுத்த வாக்க மீறி எதிரிகளுக்கு துணை போகிறது. பெரும்பாலும் இந்த மீனிங்கில் தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. இல்லைனா ஒருத்தரோட மனசை காயப்படுத்துறது அப்படின்ற மீனிங்லையும் யூஸ் பண்ணுறாங்க. To betray someone or hurt someone or disappoint someone for personal gain. என்னங்க, எல்லா கான்வர்சேஷன்ஸையும் கேட்டிங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இல்லை கொஷின்ஸ் இருந்ததுனாக்கா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. எப்பவும் போல் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறேன். வணக்கம்.